மக்களே, ஒரு விராலா அப்படியா? விரால் மக்களே, விரால் விரால் மக்களே.
மக்களே, இது
தண்டி தண்டியா இருக்க மக்களே.
இவன் முடிச்சேக்கிறாங்க மக்களே. எனக்கு ஒன்றுமே இருக்க மாட்டேங்குது மக்களே.
என்ன சைஸ் தூக்கி காட்டுற ஜீவா?
மக்களே, அப்படி நான் தாங்க மக்களை வெட்டடிச்சு கொடுத்தது. பாருங்க மக்களே,
மக்களே, நல்ல சைஸ் மக்களே. எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே. திரும்பிடா அங்கே, திரும்பி அங்கே காமி.
பாருங்க மக்களே,
இப்படி பிடிச்சி காமி.
மக்களே, என் கையை படிக்கிற மக்களே, இவன் மக்களே
அடி வாங்கிட்டாங்க மக்களே.
பாருங்க மக்களே,
பாருங்க எப்படி இருக்கான்னு பாருங்க. வரி வரியா பாம்பு மாதிரி இருக்கிறான் பாருங்க மக்களே.
கட்டி வெடி பாம்பு மக்களே இது. ஐயோ, கிளிப்பர் எடுங்க மக்களே.
அந்த ஊக்கு கழட்டுறது பாருங்க மக்களே, நல்ல சைஸு.
வாய் முடிக்குங்க மக்களே.
அதுக்கு தான் அதை எடுத்துகிட்டு வர அப்படின்னு. இரு இரு இரு, இந்த எங்கே விடு, எங்கே இரு, ஊக்கு எங்கே இருக்குன்னு பாரு.
கரெக்டா இங்கே
ஆ, அமுத்து, நல்லா அமுத்து. ம், இல்லை இல்லை, ஆகலை. இருறா, உள்ளே அமுத்துறா. அதான் அதான், அதை அமுத்துனா முடிஞ்சுச்சு. அமுத்து, நான் ஃப்ராக் பிடிச்சிக்கிறேன். அமுத்து. அங்கே இல்லைடா, டேய், இங்கே இதுக்கு இங்கே வர்றேன். இந்த ஊக்கு மாலை வச்சு வரேன். இந்த ஊக்கு மாலை வை. ஆ, சென்டரில் வை, சென்டரில் ரெண்டு. அம்மா போச்சு மக்களே, என் கையை பொழந்துருவான் மக்களே இவன். சென்டரில் வை, சென்டரில் வை. இங்கே வேண்டா, நானே வச்சு கொடுக்குறேன். இப்படி வச்சு இப்படி அமுத்தணும். எப்படி இரு, அமுத்தாது, நான் தள்ளி பிடிக்கணும். ஐயோ பல்ல பாருங்க மக்களே, ஏற்கனவே என் விரலெல்லாம் போய் கிடக்குது. இவன் வேறு கிரப்பரை வேறு விட்டு போட்டு வந்துட்டான். அமுத்து. ஆஹா, நீ எடுக்க மாட்டேற ஜீவா, கை விட்டா ஏறுறா ஜீவா.
இந்தாங்க மக்களே.
அவன் ஸ்டைல் யூஸ் பண்ண போகிறான் மக்களே.
நம்ம தமிழ்நாட்டு முறையில் யூஸ் பண்ணாதான் மக்களே. இங்கே பாருங்கள், அவசரப்பட்டு
கையை போட்டா மக்களே. அழகாக இருக்கு மக்களே, மினு மினு.
மக்களே. நீங்கள் கழட்டு
முடியாதா?
இந்த
நம்ம ஆள்னால முடியல மக்களே. ஃபோனை பிடி,
கையில் கீழ ரத்தம் வருது
ஃபோனை பிடிச்சிக்கோ. இங்கே பாருங்கள் மக்களே, எப்போவுமே இந்த மாதிரி ஊக்குக்கிட்ட பக்கத்தில் வச்சு குத்துன மூக்கு உடஞ்சிருந்தா கிளம்பி புருஷன் இதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கா மக்களே. நல்ல சைஸ் மக்களே, இருங்க காட்டுறேன்.
மறுக்க போகிற பார்க்குற மக்களே அவன் தண்ணிக்குள்ளே.
இருங்க, இங்கே பாருங்க, எப்படி நல்ல சைஸுங்களா?
அதுதான் வெட்டடிச்சு கொடுத்துங்க மக்களே.
நல்ல சைஸு. ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. அடுத்த ஒரு நல்ல வீடியோவை பார்க்கலாம். டெய்லி அப்டேட் பார்ப்போம். டெய்லி மீன் பிடிச்சி போட்டுருக்கோம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.